ஒரு குதிரை போல நகரும், ஆனா ரோபோவா இருக்கலாம். இது நம்முடைய கற்பனையை மீறி வரக்கூடிய இயற்கை தொழில்நுட்பம் மற்றும் சுத்தமான ஆற்றலுடைய கலவையா இருக்கு. இந்தியாவுடைய வழிகளில் உலகோடைய எல்லையிலையுமே நம்ம போக்குவரத்து எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு பதில் சொல்ல வருது corleo. Kawasaki hydrogen இயக்கக்கூடிய ரோபோ குதிரை உங்களுடைய எதிர்கால போக்குவரத்துக்கான முதல் சுவையா அமையும். வாங்க, இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பயணமா கிளம்பலாம். இன்னைக்கு நம்ம ரொம்பவே வித்தியாசமான அதே நேரத்துல எதிர்காலத்தை நெருக்கமா காட்டக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பு பத்தி தான் நம்ம பேச போறோம். இது வேற எதுவும் இல்ல, kawasaki heavy international உருவாக்கி இருக்கக்கூடிய ரோபோ குதிரை corleo. என்னடா இது ஒரு ரோபோ குதிரையா, அதையும் நம்ம சவாரி வேற செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஆமா. இது சாதாரண ரோபோலாம் இல்லைங்க. ஹைட்ரஜன் எரிபொருள்ல இயங்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவால இயக்கப்படக்கூடிய நான்கு கால்கள் வச்சிருக்கக்கூடிய ஒரு வாகனம். அதுவும் குதிரையை போலவே இது உங்க உடம்புடைய அசைவுக்கேற்க பதிலளிக்குது. ஸ்டேரிங் இல்லாமலே உங்களுடைய சாய்வுகளை கண்டறிஞ்சு திசையை மாற்றக்கூடிய ஒரு உணர்ச்சி உள்ள இயந்திரம் போலவே இது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த இயந்திரத்தை நம்ம பார்த்ததுமே உணர்ந்ததுமே வாவ் அப்படின்ற ஒரு ஃபீலை கண்டிப்பா கொடுக்கும். கார்லியாவோட வடிவமைப்பு பாருங்களேன். இது இது ரெண்டு பேர் சவாரி செய்யக்கூடிய வகையில அமைக்கப்பட்டிருக்குங்க. நான்கு கால்கள், அதுலேயுமே பிரிந்து வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய குழம்புகள், ரப்பர் டயர்களோட இது ரொம்பவே ரக்கடான லுக்கை கொடுக்குது. அதாவது கடுமையான நிலப்பரப்புகளை கூட ஜொலிக்க செய்யக்கூடிய ரோபோ வாகனம் அது. உடைய ஆரம்ப அம்சங்களை பாருங்களேன். மிதக்கக்கூடிய இருக்கை, ரைடர் எப்படி சாஞ்சாலுமே அது பேலன்ஸ் செஞ்சு சரி வரல ஒரு குதிரை மேல சவாரி செய்யற மாதிரியான ஒரு ஃபீலிங்கே நமக்கு அது கொடுக்கும். ஸ்ட்ராப்ஸ் எல்லாமே உங்களுடைய அளவுக்கு ஏற்ப சேர்த்துக்கவும் இதுல முடியும். மேலதிகமா காற்று திசை திருப்பக்கூடிய திரையுமே இதுல இருக்கு. அதிவேகமா போனாலுமே வசதியா இருக்கிற மாதிரியான அமைப்புகளவே இதுல அமைக்கப்பட்டிருக்கு. இதோடைய முக்கியமான அம்சமே என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஹைட்ரஜன்ல இயங்கக்கூடிய ஒரு இயந்திரம். இதுல இருக்கக்கூடிய நூத்தி ஐம்பது சிசி ஹைட்ரஜன் ஜெனரேட்டர் வந்துட்டு சுத்தமான மின் ஆற்றலை உற்பத்தி செய்யுது. வெளியேறும்போது ஒரே துணை பொருள் வந்து நீர் நீராவி தான். இது சுற்றுச்சூழலுக்கு பயனளிக்கக்கூடியதாகவும் கார்பன் உமிழ்வே இல்லாத ஒரு சாதனம். பாரம்பரியமான எரிபொருளுக்கு இது ஒரு நேரடி மாற்றாவே இருக்கு. இது இதனாலதான் corleo மாதிரியான கண்டுபிடிப்புகள் எதிர்கால நகர போக்குவரத்தை நமக்கே மாற்றி காட்ட போகுது. இதுல நமக்கு பிரமிப்பு ஊட்டக்கூடிய அம்சமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கோர்லியோவில் இருக்கக்கூடிய ஏஐ வந்து நம்ம உடல் அசைவுகளையும் நிலைப்படுத்தலையுமே கண்காணிச்சு பாதுகாப்பான நசுக்கமில்லாத ஒரு பயணத்தையுமே நமக்கு தருது. இது சவாரி செய்யறவங்களுடைய லிட்ரலி இணைஞ்சிருக்கும் உணர்வோட பதிலளிக்கக்கூடிய ஒரு மிஷின் மாதிரி.
சென்சார், பாதை கணிப்பு, சமநிலையான ஒரு பராமரிப்பு, ஒளிரக்கூடிய சிக்னல்னு எல்லாமே இதுல இருக்கு. அதாவது இது ரொம்பவே மனிதர்களோட கூடி இயங்கக்கூடிய ஒரு ரோபோவாகவும் அமையப்பட்டிருக்கு. இவ்வளவு அம்சங்கள் இதுல இருந்துமே கூட ஆனா இன்னுமே இது ஒரு கான்செப்டான வாகனமாவே இருக்கு. அதாவது முழுமையாவே இன்னும் மார்க்கெட்டுக்கு வர இன்னுமே கொஞ்சம் காலமாகும். இந்த வாகனம் வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது இயக்க திட்டத்தை இலக்காவே கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ளவே கூட இது நம்மளுடைய நிஜ வாழ்க்கையில ஓடிக்கொண்டிருக்கலாம். எக்ஸ்பெங் போன்ற நிறுவனங்களுக்கு வந்து இதே போல நான்கு கால்கள் ரோபோ மேல ஆராய்ச்சியில ஈடுபட்டுட்டு வராங்க. அதாவது இந்த மார்க்கெட் வந்து வளர்ந்துட்டே தான் இருக்கு. கோர்லியோ வந்து ஒரு தொழில்நுட்ப அற்புதம் மட்டுமே இல்லை, இது நம்ம போக்குவரத்து பற்றிய பார்வையை மறுபரிசீலனை செய்ய வைக்குது. சுற்றுச்சூழலுக்கும் பாதுகாப்புக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிற நவீன அழகான புரட்சிகர ரீதியில வடிவமைக்கப்பட்ட ஒரு வாகனம். நாளைய நகரங்கள்லாம் எப்படி இருக்கும், நாம எப்படி இதுல பயணம் செய்ய போறோம் அப்படின்ற கேள்விகளுக்கு எல்லாமே அதுக்கு கோர்லியோ வந்து ஒரு முன்னோட்டமாவே அமைஞ்சிருக்கு. இதுவே உங்களுடைய கவனத்துக்கு கவாசாக்கியுடைய கோர்லியோ எதிர்கால ரோபோ குதிரை. இது போன்ற புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கோர்லியோவை பத்தி உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.